ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அனு வந்து கண்மணி கிட்ட கேட்குறாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் ஃபாரின் போயிருக்காரு, நான் மட்டும்தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கண்மணி வந்து ரூமில் அழுதுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு பார்வதி வராங்க. எதுக்கு அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி சண்முகம் என்ன யாருன்னே தெரியலன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பார்வதி வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, நீ எத்தனை வருஷம் அவங்க கூட வாழ்ந்த அப்படின்னு சொல்லிட்டு. 4 மாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் எனக்கு ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. நடேசன் கிட்ட வந்து பார்வதி அந்த போட்டோஸ்லாம் கொடுத்து உங்க ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நடேசன் வந்து அவர் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வராரு. இதெல்லாம் ஒரிஜினல் போட்டோவா இல்ல மார்ஃபிங்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரிஜினல் போட்டோ தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டு சொல்றாரு. இதை எப்படி நம்ம வீட்டுல சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் யோசிக்கிறாரு. அனு அவங்க அப்பா வந்து கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி நடேசனை வந்து கண்மணியை கூப்பிட்டுட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடேசனை கண்மணியை கூப்பிட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வராங்க. கமிஷனர் வந்து கண்மணியை விசாரிக்கிறாங்க, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்க சொந்த ஊர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கண்மணியா அவங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்றாங்க. உண்மையாவே நான் சொல்றேன், சண்முகம் தான் என்ன கல்யாணம் பண்ணாரு, நான் பொய்லாம் சொல்லலை, காசுக்காகவும் நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழறாங்க. Thank you.